இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நல்ல சுவையான ரிப்பன் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பக்கோடா, முறுக்கு இதெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் குழந்தைகள், பெரியவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் சாதாரண அரிசி மாவு இல்லை இடியாப்ப மாவு கூட எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்து நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எடுத்த ரெண்டு டம்ளர் மாவையும் ஜலிச்சுக்கலாம் ஜல்லடையில். எந்த மாவாக இருந்தாலும் நம்ம ஜலிச்சு தான் யூஸ் பண்ணணும். இப்போ அரைச்சிட்டு வந்த பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்து நல்லா ஜலிச்சுக்கலாம். இது நல்லா மொறு மொறுன்னு செஞ்சோம்னா பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மாவு ஜலிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அஞ்சு பல் பூண்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஜலிச்ச மாவில் ஒரு டீஸ்பூன் கருப்பு எள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பொட்டுக்கடலை மாவெல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வரும், டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நம்ம இதில் ஆயில் வந்து நீங்கள் என்ன ஆயில் வந்து இதில் போட்டு எடுக்கிறீங்களோ அந்த ஆயில்லையே சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மாவு வந்து நம்ம பிடிச்சி விட்டோம்னா நல்லா உடஞ்சி போகணும். இப்போ பிடிச்சோம்னா நல்லா பிடிக்க வரணும், உடச்சோம்னா நல்லா இப்படி உடஞ்சி போகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள், ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா உள்ளே நல்லா திப்பி திப்பியாக இருக்கும், அதனால் வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒட்டுக்க சேர்த்த வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரியே. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம முறுக்குழல் எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். முறுக்குழலில் பக்கோடா போடுற அந்த அச்சு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ மாவை எண்ணெய் தடவிக்கிட்டு முறுக்குழலில் மாவை நல்லா உருண்டை பிடிச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துனா தான் நம்ம புழிஞ்சு விட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ரொம்ப வலியே சேர்த்தக்கூடாது. இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காயணும். நம்ம போ கொஞ்சமாக மாவு காஞ்சிருச்சா இல்லையான்னு போட்டு பார்த்துக்கலாம். போட்ட உடனே எலும்பி மேலே வந்துருச்சு. அதனால் நம்ம இப்போ பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் காஞ்சோடனே நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படி கை சூ சூடாக இருக்குன்னா நீங்கள் தட்டில் பிழிஞ்சு விட்டு கூட எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து நுரை அடங்கி வந்தோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்பக்கூடாது, உடஞ்சி போயிடும். இப்போ நல்லா வெந்து செவந்து வந்தால் நம்ம எடுத்துக்கலாம். சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். நல்லா மொறு மொறுன்னு பக்கோடா சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்படி மொறு மொறுன்னு செஞ்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு பலகாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த நுரையெல்லாம் அடங்கி நல்லா வெந்து நுரையெல்லாம் அடங்கிருச்சு. நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததும் பாருங்கள், இதே மாதிரி சிம்மில் வச்சுட்டு நம்ம உள்ளேயே புழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம்.
இதுவும் வேகட்டுன்னு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் மேலே கருவேப்பிலை கொஞ்சமாக எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடையில் போய் வாங்காமல் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.